ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். மாந்தி தோஷ நிவர்த்தி கோயில்கள். மாந்தி அப்படிங்கிறவர் சனி பகவானோட புத்திரன், உபகிரகம். சனியை போலவே மாந்தியும் பலன் கொடுப்பார். இப்படி இருக்குது. 12 கட்டத்தில் மாந்தி எங்கே நிற்கிறாரோ அதற்குரிய பலன்களை நான் அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். இப்போது மாந்தி பிரேத தோஷத்தை கொடுக்கும். மாந்தி நின்ற பாவங்களில் காரக உறவுகளுக்கு கடுமையான தோஷத்தை கொடுக்கும். அதனால் மாந்தி எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அதுக்குரிய கோயில்கள் நான் இங்கே கொடுக்குறேன். அந்த கோயிலுக்கு சென்று மாந்தி தோஷ நிவர்த்தி கோயில்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சு மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அஸ்வினி நட்சத்திரம் கரூர் அருகில் வட ஆற்றுமேடு வெஞ்சமாக்கூடல் விகர்தநாதர். பரணி நட்சத்திரம் திருச்சி உறையூர் சிவன் கோயில். கிருத்திகை நட்சத்திரம் எட்டுக்குடி முருகன் கோயில். ரோஹிணி நட்சத்திரம் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில். மிருகசீரிஷம் திருக்கோகர்ணம் சிவஸ்தலம் வலங்கைமான். திருவாதிரை அறந்தாங்கி ஆவுடையார் கோவில். புனர்பூசம் நாச்சியார் கோவில் பெருமாள். பூச நட்சத்திரம் கூர்ம அவதார பெருமாள் கூர்ந்தான் வினை திருநெல்வேலி. ஆயில்ய நட்சத்திரம் பேரையூர் கோவில் புதுக்கோட்டை அருகில். மக நட்சத்திரம் ஜலகண்டேஸ்வரர் வேலூர் கோட்டை. பூர நட்சத்திரம் ஆண்டாள் தேவி ஸ்ரீவில்லிபுத்தூர். உத்திர நட்சத்திரம் மூலனூர் சிவன் தாராபுரம். ஹஸ்த நட்சத்திரம் திருச்சி உத்தமர் கோயில். சித்திரை நட்சத்திரம் சிங்கக்குடி சிவன் ராயவேலூர் கர்ணமங்கலம். சுவாதி நட்சத்திரம் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள். விசாக நட்சத்திரம் திருச்செந்தூர் முருகன். அனுஷ நட்சத்திரம் சூரக்குடி சிவன் கோயில் காரைக்குடி அருகில். கேட்டை நட்சத்திரம் திருமயம் கோட்டையில் உள்ள பெருமாள். மூல நட்சத்திரம் முக்குருணி விநாயகர் மதுரை. பூராட நட்சத்திரம் நாகராஜஸ்தலம் நாகூர் அருகிலுள்ள இடையாட்டு மங்கலம். உத்திராட நட்சத்திரம் சாரங்கபாணி கோவில் கும்பகோணம். திருவோண நட்சத்திரம் திருமோகூர் சக்கரத்தாழ்வார் சிவகங்கை. அவிட்ட நட்சத்திரம் காரியாபட்டி வைத்தியநாத சுவாமி அருப்புக்கோட்டை அருகில். சதய நட்சத்திரம் திருப்புவனவாசல் சிவன் கோயில் புதுக்கோட்டை. பூரட்டாதி நட்சத்திரம் சேலம் ஊத்துமலை முருகன். உத்திரட்டாதி நட்சத்திரம் சென்னை மருந்தீஸ்வரர் கோயில் திருவான்மியூர். ரேவதி நட்சத்திரம் திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர். இந்த 27 நட்சத்திரத்துக்குரிய மாந்தி தோஷ நிவர்த்தி கோயில்கள் நாங்கள் கொடுத்துருக்கேன்.
மாந்தி எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அதற்குரிய கோயில்களுக்கு சென்று மாந்தி தோஷ நிவர்த்தி வழிபாடு செஞ்சு பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.